தமிழ் சினிமாவின் அதிக அளவிலான ரசிகர்களை கொண்ட முன்னணி நடிகர் தான் தளபதி விஜய். அப்பா இயக்கிய சில படங்களில் குழந்தை நட்சத்திரமாக தலை காட்டிய விஜய் பின்னர் நாளைய தீர்ப்பு படத்தில் கதாநாயகனாக மாறினார். வெற்றிகரமான ஹீரோவாக சுமார் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேல் நடித்து வரும் விஜய் தற்போது ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். தளபதி விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படமாக உருவாக்கும் இந்த படம் தான் இவரின் கடைசி படம் என்பதை அவரே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அதாவது அரசியலில் களமிறங்கிய நிலையில் சினிமாவில் இனி நடிக்க மாட்டேன் என்று கூறி தனது கடைசி படமான ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் வரும் அக்டோபர் மாதம் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இப்போது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தள்ளி வைக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இருநூறு கோடி சம்பளம் வாங்கும் நடிகர் விஜயின் சொத்து மதிப்பு சுமார் நானூறு முதல் அறுநூறு கோடி குறிக்கும் என்பது ஏற்கனவே தெரிய வந்திருந்தாலும் தற்போது நடிகர் விஜயின் மனைவி சங்கீதாவின் சொத்து மதிப்பு பற்றிய தகவல் தான் வெளியாகியுள்ளது. தளபதி விஜய் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி சங்கீதாவை திருமணம் செய்து கொண்டார். விஜய் மற்றும் சங்கீதாவுக்கு திருமணமாகி இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது. சங்கீதா விஜயை பிரிந்து விட்டார் என ஆதாரம் இல்லாத தகவல்கள் தான் பரவி வருகின்றன. விஜயின் மனைவி என்பதை தாண்டி சங்கீதா ஒரு பெரிய தொழிலதிபரின் மகள். சங்கீதாவின் அப்பாவுக்கு பூர்வீகம் இலங்கை. அங்கிருந்து லண்டனுக்கு சென்று சொந்த தொழில் தொடங்கி இப்போது பெரிய தொழிலதிபராக இருக்கிறார். அவருடைய பெயர் சொர்ணலிங்கம். சங்கீதாவுக்கு உடன் பிறந்த அக்கா ஒருவரும் இருக்கிறார். அவர் பெயர் கீதா. வெளியான தகவல்களின் அடிப்படையில் சங்கீதாவுக்கு கிட்டத்தட்ட நானூறு கோடிக்கு சொத்து மதிப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சங்கீதாவின் பெயரில் சென்னையின் முக்கியமான இடங்களில் கல்யாண மண்டபங்கள் செயல்பட்டு வருகின்றன. திருவள்ளூர், திருமழிசை, வண்டலூர், திருப்போரூர் போன்ற இடங்களில் ஏக்கர் கணக்கில் சங்கீதா பெயரில் இடங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நீலாங்கரையில் கோடிக்கணக்கில் மதிப்புள்ள சொகுசு பங்களாவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் லண்டனில் அப்பாவின் உதவியுடன் நிறைய பிசினஸ்களில் முதலீடு போட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க நடிகர் சூர்யா தற்போது மும்பையில் வசித்து வந்தாலும் அவ்வப்போது சென்னை வந்து தன்னுடைய படங்களில் ஷூட்டிங்கில் பங்கேற்று வருகிறார். தன்னுடைய மனைவி தன்னுடைய சொந்தங்களை விட்டுவிட்டு பத்தொன்பது ஆண்டுகளாக சென்னையில் இருந்ததாகவும் அவருக்காக தான் தற்போது மும்பையில் உள்ளதாகவும் முன்னதாக அவர் கூறியிருந்தார். மிகவும் அர்ப்பணிப்பு மிக்க நடிகராக சூர்யா பார்க்கப்படுகிறார். ஒவ்வொரு படங்களிலும் தனக்கு உண்டான வேலையை நன்றாக செய்து விடுவார். ஆனால் கதை தேர்வில் கோட்டை விடுவதால் படம் இவருக்கு கை கொடுப்பதில்லை. அப்படி சமீபத்தில் அவர் சந்தித்த தோல்விகள் பல. ஜெய்பீம் படத்திற்கு பிறகு இவருக்கு சொல்லிக் கொள்ளும்படி எந்த படமும் ஹிட் அடிக்கவில்லை. இவர் நடிப்பில் வெளிவந்த எதற்கும் துணிந்தவன், கங்குவா போன்ற படங்கள் தோல்வி படங்களாக அமைந்தது. பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட கங்குவா படம் இவருக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தது.
இனிமேல் கதை தேர்வில் கோட்டை விடக்கூடாது என்பதை மட்டும் தெளிவாக புரிந்து கொண்டார். இதனால் இளம் இயக்குநர்களுடன் அடுத்தடுத்து கூட்டணி போடுகிறார். குறிப்பாக கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினம் அன்று ரிலீஸ் ஆகிறது. ரெட்ரோ படத்தை முடித்த கையோடு ஆர்ஜி பாலாஜி மற்றும் வாடிவாசல் படங்களை முடிக்கிறார். அதன் பின் மலையாளத்தில் பேசில் ஜோசப் உடன் சூர்யா ஃபார்ட்டி செவன் படம் பண்ண இருக்கிறார். அதற்காக அவரிடம் கதை கேட்டும் வருகிறார். தமிழில் மட்டுமில்லாமல் மலையாள இயக்குநர்களுடனும் கூட்டணி போடுகிறார். சமீபத்தில் சூர்யாவின் மனைவி ஜோதிகா மம்முட்டியுடன் காதல் தி கோர் படத்தில் நடித்தார். அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அடிக்கடி சென்று வந்த சூர்யாவிற்கும் நிறைய பழக்க வழக்கங்கள் கிடைத்தது. அதன் மூலம் இப்பொழுது நல்ல நல்ல கதை மற்றும் இயக்குநர்களை தேர்ந்தெடுத்து வருகிறார். எனவே சூர்யாவின் அடுத்தடுத்த படங்கள் வெற்றி படங்களாக அமைந்தும் சூர்யா மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்புவார் என அவரது ரசிகர்கள் நம்பியுள்ளனர். அதன்படி சூர்யாவின் லைனப்பும் அமைந்து வருகின்றது. தொடர்ந்து தரமான இயக்குநர்களுடன் கூட்டணி அமைத்து வருகின்றார் சூர்யா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.